Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசி மாதத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பன்னெண்டாவது மாதம் முதல் தேதியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் பன்னெண்டாம் மாதம் முப்பத்தொரு நாட்கள் இருக்கிறது. கர்த்தர் உங்களை அதிசயமாய் அற்புதம் வழிநடத்த வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஒரு வாக்குத்தத்தம், அந்த வாக்குத்தத்தப்படியாக கர்த்தர் நம்மை ஜெபித்து நாம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த பன்னெண்டாவது மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம், கடைசி மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம், அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏசாயா புஸ்தகம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை. இந்த வசனத்தினுடைய ஆதாரம், இந்த வசனத்தினுடைய மூலப்பொருள் ஒரே ஒரு வார்த்தை: கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள், தேவனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் செய்பவைகளை இந்த உலகத்தில் ஒரு ஒரு மனுஷனும் தேவனை தவிர அவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் இந்த ஆண்டில் போன மாதத்தில் காத்திருந்தீங்க, பல வருடமாய் காத்திருக்கிறீங்க, இனிமேலும் காத்திருக்க போகிறோம், புதிய ஆண்டுக்காக காத்திருக்கிற போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளை தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலகப்பர ஆசீர்வாதங்களை தேவனை தவிர இந்த உலகத்தில் ஒரு மனிதர்களும் கேட்டதில்லை, காதால் கேட்டதில்லை, சோத்திரம் செவியால் உணர்ந்ததுமில்லை, கண்களால் கண்டதுமில்லை. எவ்வளோ பெரிய அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. இந்த மாதம் முழுதும் வருகிற காலங்கள் முழுதும் இன்னுமாய் அதிகமாக தேவ சமூகத்தை காத்திருப்போம். காத்திருக்கிற காரியம் என்பது தேவ சமூகத்தில் கூடி நாம் ஜெபிக்கிற காரியம். தேவ ஆலயத்திலோ தனிப்பட்ட வாழ்க்கையிலோ குடும்பத்திலோ குழுவாக தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அவருடைய வல்லமைக்காக, பரிசுத்தத்துக்காக, இரக்கத்துக்காக, பாவ மன்னிப்புக்காக ஆசீர்வாதத்தை காத்திருக்கும் போது தேவன் நம்முடைய குறைகளை நிறைவாக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. அதே பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு வசன கர்த்தருடைய பிள்ளைகளே, புலம்பல் மூன்றாம் அதிகாரத்தில் சோத்திரம் கர்த்தருடைய வார்த்தை இப்படியா சொல்லுது. எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் தேவ பிள்ளைகளே, புலம்பல் மூன்று இருபத்தஞ்சில் தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கு கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தில் தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். எவ்வளோ அருமையான வாக்குத்தத்தம் பார்த்தீங்களா? யாரெல்லாம் தேவ சமூகத்தை காத்திருக்கிறோமோ, யாரெல்லாம் அவர்களை தேடுகிறோமோ, அனைவருக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் முப்பதாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், ஏசாயா முப்பது பதினெட்டில், ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். நமக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு இறங்கினார். பதினோரு மாதம் நம்ம வாழ்க்கையில், குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், பலவீனத்தில், வியாதிகளில், கஷ்டத்தில், சோர்வில், உடைக்கப்பட்ட நேரத்தில் கர்த்தர் நமக்கு இறங்கினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் இறங்கும்படி காத்திருக்கிறார். உங்கள் மேல் மனதுருங்கும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேக பிள்ளைகள், தேவ பிள்ளைகள், சோத்திரம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகளை சோத்திரம், இன்னைக்கு ஆஸ்வதிக்கப்படாத ஒரு காரியம், உலகப்பரமான காரியங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை காத்திருக்காத ஒரு காரியம் கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்காய் காத்திருக்காத பட்சத்தில், அவர் நோக்கி பார்க்காத பட்சத்தில், அவரை தேடுகிற காலத்தில் குறைவாக இருக்கிற பட்சத்தில் நாம் இன்னைக்கு அநேக காரிய ஆசீர்வாதத்தை குறைந்திருக்கிறோம் கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, சங்கீதம் முப்பத்தி ஏழு அதிகாரத்தில் ஒரு வசனம் இப்படியே சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அவர் வார்த்தைகள் உண்மை உள்ளது, அவர் வார்த்தைகள் ஜீவன் உள்ளது. சங்கீதம் முப்பத்தி ஏழுல முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்போது நீ பூமியை சுதந்திரத்துக் கொள்வாய், அவர் உன்னை உயர்த்துவார். அல்லேலூயா. இத்தனை ஆண்டுகள் உங்களை உயர்த்திருக்கிறார், இனிமேலும் உயர்த்த வேண்டுமா? அவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அவருடைய வழியை கை கொள்ள வேண்டும். அவர் சோத்திரம் அப்படி வழியை நாம் கை கொள்ளும் பொழுது இந்த பூமியினுடைய சகல ஆசீர்வாதத்தை உங்களை நிரப்பி கர்த்தருடைய பிள்ளைகளே உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளோ தேவனுடைய ஓ நாமும் பெரிய காத்து செய்து கொண்டிருக்குது. அவர் சமூகத்தை காத்திருந்த அநேக பரிசுத்தவான்கள் பல ஆண்டுகளாக காத்திருந்தாங்க. பழைய ஏற்பாடு முற்பிதாக்கள், தீர்க்கதரிசிகள், ராஜாக்கள், புதிய ஏற்பாட்டில் பன்னெண்டு அப்போஸ்தலர்கள், ஓ தேவனுடைய பிள்ளைகளாம் தேவ சமூகத்தை காத்திருந்தாங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் தேவ பிள்ளைகள் சபையிலே கூடி ஒருமனமாய் கூடி பரிசுத்த ஆவிக்காக காத்திருந்தாங்க. ஓ வல்லமைக்காக காத்திருந்தாங்க, அதிசயத்துக்காக காத்திருந்தாங்க, அற்புத காத்திருந்தாங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் இப்படியாய் ஒரு வசனம், சங்கீதம் இருபத்தி ஐந்து மூன்றுல, உம்மை நோக்கி கூப் உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் கர்த்தருடைய பிள்ளைகளே. காத்திருக்கிற அனுபவத்தை நாம் ஒவ்வொரு நாள் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஓ சோத்திரம், அவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது, நோக்கி பார்க்கும்போது நாம் அநேக காரியங்களை ஓ சுதந்திரிக்க கர்த்தர் நமக்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த ஆண்டு முழுதும் ஓ கர்த்தருடைய பிள்ளைகளே சோத்திரம், இந்த பன்னெண்டாம் மாதம் முழுவதும் முப்பத்தொரு நாட்களும் அவர் சமூகத்தில் காத்திருப்போமா, ஜெபிப்போமா? உலகத்தின் பாரங்கள், கவலைகள், கண்ணீர்கள், போராட்டம் உங்களை அமிழ்த்தினாலும் சோர்வுகளை அழித்தினாலும் ஒரு பின்மாற்றமான வாழ்க்கை, ஓ கர்த்தருடைய பிள்ளை சோர்வான வாழ்க்கை எது உங்களை அழித்தினாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஓ அவர் சமூகத்தில் காத்திருக்கும் போது எல்லா சிறைப்பு மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஓ, உங்கள் நோய்கள், உங்கள் பலவீன அந்தகார கிரிகள், சத்துரு கிரிகளை விடுவிக்கப்படும் கர்த்தர் பிள்ளைகளே, புதிய ஆண்டில் இன்னும் புது புது காத்து செய்ப்புகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் நீ தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது வலிமையான மகிமையான காரியத்தை வல்லவராயிருக்கிறார். திரும்ப சொல்லுகிறோமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடைசி மாதம் பன்னெண்டாம் மாதம் முதல் தேதியில ஓ நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்துவம் அது ஏசாயா அறுபத்தி நான்கு நான்கு. தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகள் கண்டதுமில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபிப்போம் இந்த மாதம் முழுதும். இந்த மாதம் கடைசி மாதம் ஒரு சுத்திகரிக்க மாதம். சபையிலே குடும்பமாய் தனிமையாய் நீங்கள் சுத்திகரிக்க வேண்டும். நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து பாவங்களை விட்டு சுத்தி ஜெபிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த கடைசி மாதம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற மாதம். கர்த்தருடைய பிள்ளை ரெண்டு காத்து நாம் செய்வோம். இந்த கடைசி மாதத்தில் நம்மை சுத்திகரிக்க வேண்டும். கர்த்தர் இந்த ஆண்டு போது காத்தாரே, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் அப்பா அம்மாவை, உங்கள் சொந்த பந்தங்கள், ஊழியக்காரி பரிசுத்தவான்களை காத்தாரே, உங்களுக்கு தேவையை சந்தித்தாரே, நோய்கள் விபத்திலிருந்து வியாதியிலிருந்து உங்களை பாதுகாத்தாரே, அவைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிற ஒரு மாதமாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. இந்த ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் முடியாக இந்த மாதம் முழுவதும் வர புதிய ஆண்டு முழுவதும் நாம் தேவ காத்திருந்து அநேக ஆசை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை முடியாக எல்லாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஒரு சிறிய ஜெபத்தை செய்ய போகிறோம். அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி அப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டவரே பதினோரு மாதங்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பது நாட்களை கடந்திருக்கிறோம் ஐயா. இந்த கடைசி மாதம் டிசம்பர் மாதம் ஓ முதல் தேதியில் தேவ வந்திருக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் தேவ காத்திருக்கிறோம் ஐயா. உங்க காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் செய்பவைகளை, நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த உலக தோற்றம் முதற்கொண்டு ஒரு மனிதனும் ஐயா இதுவரைக்கும் காதால் கேட்டதில்லை, கண்ணால் கண்டதில்லை தேவை அப்பா, செவியால் உணர்ந்ததில்லை வைத்து பார்க்கிறோம் ஐயா. தொடர்ந்து வழி நடத்துவீராக அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதும் இருக்கிற முப்பத்தி நாட்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, பராமரித்துக் கொள்ளுங்க அப்பா. பலவீனங்களை மாற்றுங்க, பாவத்தை மன்னிங்க, கிருபை வைங்க ஆண்டவரே. ஒரு புதிய அபிஷேகம், புதிய வல்லமை பிள்ளைகளை உணரட்டும் ஆண்டவரே. எழும்பி பிரகாசிட்டோம் ஐயா. எல்லா சிறைப்புகளும் மாறும், எல்லா அந்தகாரத்தை அழிக்கணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தில் தேவ சமான சந்தோஷம் இருக்குமா ஜெபிக்க ஆண்டவரே. பின்மாற்றமான காத்தை எப்பா எடுத்து போடுங்க, புதுப்பித்துக் கொள்ளுங்க. புதிய ஆண்டுக்காக காத்திருக்கிறோம், புதிய ஆசீர்வாதம் தாங்கப்பா. இந்த மாதம் ஒரு எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் மா மா ஆசீர்வாதமான மா மாதமாக மாற்ற உம்மால முடியும் ஆண்டவரே. ஓ நன்மை தரும் மாதமாக இருக்கட்டும் ஐயா. ஓ சந்தோஷமுள்ள மாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிறப்பின் நற்செய்தி அநேக மக்களுக்கு சொல்ல கிருபை தாங்கய்யா. புதிய ஆண்டுக்குள்ளே புதிய வாக்குத்தோடு பிரவேசிக்க கிருபை தாங்கப்பா. எங்கள் தரைமட்டமாக தாத்துக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற சிறியோர், பெரியோர், வாலிபர், வயோதிபர், மூப்பர் எல்லாம் பேர் பேராக தனித்து ஆசீர்வதிக்க உம்மால முடியானவரே. உடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஊழிக்கிற வாழ்த்தி ஆசீர்வதிக்கையா. அவன் சிறைப்பெல்லாம் மாற்றையா, கவலை எடுத்து போடுங்க, கண்ணீரை மாற்றி போடுங்க. நான் தேவனுக்காக காத்திருக்க வேண்டும், தேவனை துதிக்க வேண்டும், சோத்திருக்க வேண்டும். அவர் சமூகத்தில் நேரங்களை ஒதுக்கி ஓ தேவனுக்கு பார்க்க வேண்டும் என்ற ஒரு கிருபையை ஊற்றுங்க, ஒரு ஜெபாவை ஊற்றுங்க, ஒரு அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. தொடர்ந்து நீங்கள் ஆலோசனை செய்யுங்க. எங்களை தாத்து விரிமாக்கிறோம். சில துதிகன மகிமல உமக்கையா. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.